ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
202வது பாட்டு. ஏட்டின் விதிப்படியே கொடும புற வீட்டிலடை திசைவே கசை மூணதில் ஏற்றியடி திடவே கடல் ஓடமது என ஏகி.
ஏட்டின் விதிப்படியே கொடுமாபுர வீட்டிலடை திசைவே கதை மோனது ஏற்றியடி திடவே கடலோடமது எனவே.
ஏற்குமென பொருளாசை பெண்ணாசை கொள்ள துவென்ன திரிய பரிய தவமேற்றி இரு பிடமே அறியாமலும் உடல் பேணி.
ஏற்குமென பொருளாசை பெண்ணாசை கொள்ள துவென திரிய பரிய தவமே பிடமே அறியாமலும் உடல் பேணி.
ஊட்டு சரப்பழியே மதனமென ஆட்டிய செய்தியலே திருநாளையில் பூத்தமல குகையோ பஞ்சோரென கழு காகம்.
பணியே மதனாம் என்ன ஆட்டிய செய்யவே திருநாளையில் பூத்தமல
குகையோ பொதிசோரென்ன
கழிக்காகம்.
போற்றி நம கிரையாம் எனவே கொள்ள நாட்டில் நொடுக்கெனவே விழு போதினில் பூட்டு பணி பதமா மயிலருள் புரிவ ஏ முருக.
போற்றி நம கிரையாமெனவே கொள்ள நாட்டில் ஒடுக்கெனவே விழிபோதினில் கூட்டுபணி பதமா மயிலாருள் புரிவாயே முருகா.
வீட்டிலடை தெரிய விடுபாதகள் நாட்டை விடுவே பரசூரினே படியே குரு காவல வனமே போய் வேற்றுமையோடிய நாளதி பார்த்து முடித்திடவே
ஒரு பாரதம் வீத்த மகா பிரமாயவன்
மேற்புனை மருகோனே முருக கோட்டையழி அசுரர் பதி கோவெல்ல
மூட்டியறித்த
பரசேகர கோத்தமணி கதிரே நிகராகிய வடிவேலா கூற்றுமறி திடவே பார்வதியார்க்கும்
பூஜை இனித்த பெண்ணாகிய மாமகள்
ஓட்டுமுலை கதிவா கடவுளுரை பெருமாளே முருக ஓட்டுப்பணி பதமயிலருள் புரிவ.
பாடல் எண் 468. ஏட்டின் விதிப்படியே என துவங்கும் திருக்கடவூர் திருப்புகழ். ஏட்டின் விதிப்படியே கொடு மா புற வீட்டில் அடைத்து இசைவே கசை மூன் அதில் ஏற்றி அடித்திடவே கடல் ஓடம் அது என ஏகி. ஏட்டின் விதிப்படியே பிரம்மனுடைய சீட்டிலே கண்ட விதியின் பிரகாரம் கொடு இந்த உயிரை கொண்டு போய் மா புற நல்ல புறம் உடலாகிய வீட்டில் அடைத்து இசைவே ஒரு வீட்டிலே சேர்த்து பொருந்தவே கசை மூணதில் ஏற்றி அடித்திடவே. கசை மூணு அடிக்கின்ற சவுக்கு போன்ற மூன்று சுழுமுனை இடைகலை பிங்கலை என்னும் நாடிகளை அதிலே பொருத்தி அடித்திடவே அடித்துச் செலுத்த கடல் ஓடமது என ஏகி, கடலிலே ஓடம் படகு ஓடுவது போல போந்து காலம் கழித்து ஏற்குமென பொருளாசை பெண்ணாசை கொளா து என திரியா பரியா தவமேற்றி இருப்பிடமே அறியாமலும் உடல் பேணி. ஏற்குமென பொருளாசை பெண்ணாசை கொளா, நல்லது என்று பொருளாசை பெண்ணாசை கொளா கொண்டு து என திரியா, து என்று பலர் இகழ திரிந்து வருந்தியும் தவமேற்றி இருப்பிடமே அறியாமலும் உடல் பேணி, தவம் சேர்ந்துள்ள இருப்பிடம் என்னது என்று அறியாமலும் இந்த உடலை விரும்பி பாதுகாத்து பூட்டுச் சரப்பளியே மதனாமென ஆட்டி அசைத்து இயலே திரி நாளையில் பூத்த மலகுகையோ பொதி சோரென. பூட்டப்பட்ட சரப்பளியே சரப்பணியே வைரமழுத்திய கழுத்தணி விளங்க மதனாம் என மன்மதன் இவன் என்னும்படியாக ஆட்டி அசைத்து ஆட்டியும் அசைத்தும் இயலே திரி நாளையில் ஒழுங்காக திரிகின்ற காலத்திலே பூத்த மலகுகையோ பொதிசோரென, மலம் சேர்ந்த குகையோ இது பொதிசோரோ இது என்று கழு காகம் போற்றி கழுகும் காகமும் விரும்பி நமக்கு இரையாமெனவே கொழு நாட்டில் ஒடுக்கெனவே விழு போதினில், இது நமக்கு உடவாகும் என்று கொள்ளும்படியாக பூமியிலே அடங்காயிற்று. இவ்வாறு உடல் விழுந்து இறந்து போகும் அந்த சமயத்திலே பூட்டு பணி பதமாமயிலா அருள் புரிவாயே, தன் காலிலே அழுத்தி கட்டி வைத்துள்ள பாம்பை காலில் கொண்ட அழகிய மயிலனே அருள் புரிவாயாக. வீட்டில் அடைத்து எரியே இடு பாதகன் நாட்டை விடுத்திடவே பல சூதினில் வீழ்த்த விதிப்படியே குரு காவலர் வனமே போய். வீட்டில் அரக்கு மாளிகையிலே தருமநாதிய பஞ்ச பாண்டவரை இருக்கச் செய்து எரியிட்ட பாதகனாம் துரியோதனுடைய நாட்டை விட்டு போகும்படி பல சூதாட்டங்களிலே ஏற்பட்ட விதிப்பிரகாரம் குருகுலத்து அரசராம் 5 பேரும் காட்டுக்குப் போய் வேற்றுமை உற்று உருவோடு எல் நாளது பார்த்து முடித்திடவே ஒரு பாரத மேற்புனை வித்த மகாவீர மாயவன் மருகோனே. வேறு வேடம் பூண்டு அஜ்ஞாதவாசம் மறைவு வாசம் செய்திருந்த நாளின் முடிவு பார்த்து அந்த நாள் முடித்திடவே அல்லது நூற்றுவரை முடித்திடவே அழிவு செய்யவே ஒரு பாரத யுத்தத்தை மேற்புனைவித்த மேலே நடக்கும்படி செய்த மகாவீர மாயவராம் திருமாலின் மருகனே, கோட்டை அழித்து அசுரார் பதி கோயன மூட்டி எரித்த பராபர சேகர கோத்த மணிக்கதிரே நிகராகிய வடிவேலா. சூரரது பட்டணமாகிய மகேந்திரபுரியின் கோட்டைகளை அழித்து அசுரர் தலைவனான சூரன் கோ என்று அலற அவரது நகரத்தை நெருப்பு மூட்டி எரித்த பராபரப் பொருளே, சேகரனே, அழகனே, கோர்க்கப்பட்ட ரத்தன ஒளிக்கு நிகரான கூரிய வேலவனே, கூற்று மறித்திடவே உதை பார்வதியார்க்கும் இனித்து பெணாகிய மான்மகள் கோட்டு முலைக்கதிபா கடவூருரை பெருமாளே. கூற்றுவன் இறந்து போகும்படியாக உதைத்த பார்வதி அம்மையாருக்கு இனிமை தரும் பெண்ணாகிய மான்மகள், மானின் மகள் அல்லது மால்மகள், மாலின் மகள், வள்ளியின் மலையென்ன கொங்கைக்குரிய தலைவனே, திருக்கடவூரில் விற்றிருக்கும் பெருமாளே, விரும்பி நமக்கு உணவாகும் என்று கழுவும் காகமும் கொள்ளும்படி இந்த பூமியிலே விழுகின்ற இறந்து போகும் அந்த சமயத்திலே தன் காலில் அழுத்தி கட்டி வைத்துள்ள பாம்பை காலில் கொண்ட அழகிய மயிலனே அருள் புரிவாயாக. இந்த திருப்புகழில் பாரதத்தின் முக்கியமான ஒரு நிகழ்ச்சி குறிப்பிடப்படுகிறது. தர்மநாதிய 5 பேரையும் கொல்வதற்காக துரியோதனன் ஒரு அரக்கு மாளிகையை கட்டி அதிலே அவர்களை இருக்கச் செய்தான். நடுநிசியிலே நெருப்பு வைத்து அந்த வீட்டை கொளுத்த ஏற்பாடு செய்திருந்தான். இந்த சூதினுடைய ரகசியத்தை அந்த மாளிகையை கட்டினவன் பீமனுக்கு தெரிவித்திருந்தான். பீமன் அந்த மாளிகைக்கு தானே நெருப்பு வைத்துவிட்டு தனது சகோதரர்களையும் தாயையும் கூட்டிக் கொண்டு ஒரு சுரங்கத்தின் வழியே மாளிகை நின்றும் வெளியேறினான். பாண்டவர்கள் அஜ்ஞாதவாசம் செய்த பொழுது மாறு வேஷத்தோடு மாறு பெயர்களுடன் விராடராஜனிடம் காலம் கழித்து வந்தார்கள். தர்மர் கங்காபட்டர் என்னும் பெயரோடும் சந்நியாசி கோலத்துடன், பீமன் வல்லன் என்ற பெயருடன் சுயம்பாகி வேலையிலும் சமையல்காரனாகவும், அர்ஜுனன் நபுஞ்சனாகி ஸ்ரீ வேஷத்துடன் பிருகன்னளை என்னும் பெயருடனும், நகுலன் தந்திரிபாலன் என்னும் பெயருடன் குதிரை வைத்தியனாகவும் சாரதியாகவும், சகதேவன் தாமகிரந்தன் என்னும் பெயருடனும் மாடு மேய்ப்பனாகவும், திரௌபதி மாலினி என்னும் பெயருடன் விராடராஜன் மனைவியிடத்திலும் அமர்ந்து காலம் கழித்த வரலாறு இங்கே குறிக்கப்பட்டிருக்கிறது. மார்க்கண்டேயனை காப்பதற்காக சிவபெருமான் காலனை உதைக்கிறார் அவருடைய இடது திருவடியால். இடது பாகம் தேவியினுடைய பாகம். எனவே பார்வதியினுடைய திருவடியானது காலனை உதைத்தது என்று கூற்று மறித்திடவே உதை பார்வதியார் என்கின்றார் அருணகிரி பெருமான்.
ஓம் சரவண பவ. ஓம்.